வரும், இந்த விமலா அந்த விமலா விமல் விமல்னு. அப்போ வந்து விமல் அண்ணன் தான் ஒரு நாள் சொன்னார், என்னப்பா ஃபுல் நேம் என்ன, விமல் ராஜா தானே, சரி விஆர்னு வச்சுக்கோன்னாரு. நானே ரொம்ப நாளாக அந்த ஐடியாவில் தான் இருந்தேன். சரி ஒரு எம்ஜிஆர் எஸ்டிஆர் அந்த வகையில் நம்மளும் விஆர்னு ஒரு என்ட்ரி கொடுக்கலான்னு நானே வச்சுக்கிறது கொஞ்சம் கூச்சமாக இருந்தது. விமல் அண்ணனை வச்சு கொடுத்ததும் சரி இதான் நமக்கான சான்ஸு அப்படின்னு வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி நான் வந்து ரொம்ப இயர்ஸ் முன்னாடி சைல்டு ஆர்டிஸ்ட்டாக என்ட்ரி ஆனேன். அப்போ வந்து எம்எஸ் பாஸ்கர் சாருக்கு பையனாக ஒரு கேரக்டரில் பண்ணி தான் ஸ்டார்ட் பண்ணேன். சரி அப்போத்துலேருந்து இந்த விமல்ன்ற பேரை அப்படியே பிடிச்சிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் அண்ணன் வந்ததுனால இப்போ வந்து விஆர்னு வந்துட்டேன். அப்புறம் இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா, இந்த படத்தில் வந்து நான் சலீம்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். பரமசிவன், ஃபாத்திமா, ஹிந்து, கிறிஸ்டின் இவங்க மத்தியில் சலீம்னு ஒரு முஸ்லீம் கேரக்டர் பண்ணியிருக்கேன். நிறையா கண்டென்ட் இருக்குது, நிறையா செமையாக இருக்கும். நான் முஸ்லீமு, என்னோடய பேர் வந்து ஜெனிஃபர்னு, அவங்க வந்து கிறிஸ்டின்னு. அது மாதிரி எங்கள் ரெண்டு பேர் பேர் வந்து வேறு வேறு மதம். அதே மாதிரி ஹீரோ ஹீரோயினும் வேறு வேறு. அது மாதிரி நிறையா கண்டென்ட் இருக்குது. ஒரு மாதிரி பார்க்கும் போது உங்களுக்கு நல்லா கண்டிப்பாக என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். அப்புறமா இங்கே வந்து நான் கண்டிப்பாக சினிமாட்டோகிராஃபர் சார் சுகுமார் சாருக்கு வந்து ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன். அவர் தான் போன படம் பார்த்துட்டு இந்த படத்தில் நம்ம பண்ண சொல்லி கூப்பிட்டாரு. அப்புறம் சைல்டு ஆர்டிஸ்ட்டாக இருக்கும் போதுலேருந்தே எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டுருக்க நம்ம அசோசியேட் டைரக்டர் அண்ணன் தளபதி அண்ணன், அவர் எங்கே இருக்காருன்னு தெரில, அவருக்கு ஒரு thanks. அப்புறமா ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ஒர்க் பண்ண நம்ம விமல் சார், ஹீரோயின் சாயாதேவி, அப்புறம் என்னோடய பேர் சேஷ்விதா, இவங்க எல்லாருக்கும் ஒரு thanks. அப்புறம் டேரக்டர் சாருக்கும் ரொம்ப thanks. Chief கெஸ்ட்டாக வந்திருக்கிறவருக்கு ரொம்ப முக்கியமான ஒரு thanks, thank you. அப்புறம் இந்த அசிஸ்டன்ட் டேரக்டர் பசங்களை பற்றி சொல்லியே ஆகணும் இந்த இடத்துல. வேறு யாருமே அவங்கள பற்றி சொல்ல மாட்டாங்க, அதனால நான் கண்டிப்பாக சொல்லிடுறேன். ரொம்ப பயங்கரமாக ஒர்க் பண்ணாங்க. அடுத்தது எல்லாரும் அடுத்த ஒரு ரெண்டு வருஷத்தில் எப்படி ஏதாவது ஒரு படம் பண்ணிடுவாங்க. Thank you.
ஏண்டா, என்னை பத்தி சொல்லவே இல்லை. இல்ல, இவன் பக்கத்துல நின்னு என்கிட்ட சொன்னா, நீங்க பேசும்போது என்னைய பத்தி சொல்லுங்கண்ணே அப்படின்னா, இவன் பேசும்போது என்னை பத்தி சொல்லணும்ல. உட்கார்.
Thank you Viya, thank you so much. அடுத்ததாக நான் கூப்பிடக்கூடிய நபரை பத்தி ஆஹ், பேசுறதுக்கான வயதும் அனுபவமும் எனக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். But what a fantastic.
மேடையில் வீற்றிருக்கக்கூடிய கவிஞர் ஏகாதசி அவர்களுக்கும், இசையமைப்பாளர் தம்பி தீபன் சக்கரவர்த்தி அவர்களுக்கும், தம்பி பிரசாத் முருகேசன் அவர்களுக்கும், தேனப்பண்ணன் அவர்களுக்கும், மனோஜ்குமார் அண்ணன் அவர்களுக்கும், சாட்டை துரைமுருகன் தம்பி அவர்களுக்கும், எங்கள் ஐயா மகன் சுகா அவர்களுக்கும், ஐயா எஸ் கே கார்வண்ணன் அவர்களுக்கும், விமல் அவர்களுக்கும், எங்கள் அண்ணன் மகள் சாயாதேவி அவர்களுக்கும், சஷ்மிதாவுக்கும், தம்பி விஆர் அவர்களுக்கும், தம்பி கூல் சுரேஷ் அவர்களுக்கும். ஏன் சொல்லலைன்னா அப்புறம் வெளியே வந்தால் கத்துவார். அது எதுக்கு மேடையில் உட்காந்துட்டே கத்துறாரு. எல்லோருக்கும் மட்டுமல்லாமல் ஒரு படத்தில் ஒரு படத்தை வந்து நூறு தடவைக்கு மேலே நான் பார்த்துருக்கேன், இன்னும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், இன்னும் பார்ப்பேன்.
அந்த வசனங்கள் மூலமாக அந்த சீற்றத்தை பார்க்க முடிந்தது. இன்று நேரடியாக ஸ்டேஜில் பல ஸ்டேஜுகளில் அவருடைய சீற்றத்தை கேட்க முடிகிறது. என்னுடைய அன்பு பங்காளி, நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர், என்னுடைய பங்காளி, அன்பு பங்காளி சீமான் அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இந்த படத்துக்கு கூப்பிட்டதே ஒரு விசித்திரமா கூப்பிட்டாப்புல அண்ணாச்சி. இதுல ஒரு ஃபாதர் கேரக்டருக்கு நீங்க நடிக்கணும். ஐயா ஐயா நீங்க முதல்ல யாருன்றதை சொல்லுங்க, அதுக்கப்புறமா நான் இல்லை நீங்கள் திருநெல்வேலி பாஷையில் நல்லா பேசுவில்ல அப்படின்னு. நல்லா பேசுவேன் ரைட்டு, யாருன்னே சொல்ல மாட்டேங்கிறீங்க, ஃபாதர் கேரக்டர்ன்றீங்க, என்ன ஏது? நான் எசக்கி காரணம்னு பேசுகிறேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறமா தம்பி சுகா அவர்கள் சொன்னார், நமக்கு ரொம்ப வேண்டியவங்க அண்ணாச்சி பண்ணுங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறமா நான் ஆஃபீஸுக்கு போய் பார்த்தேன், கேரக்டர் சொன்னாங்க. அவர் ஃபாதராக இருந்தாலும் கொஞ்சம் புரட்சிகரமாக பேசக்கூடிய ஒரு கேரக்டர். இதில் அவர் மனோஜ்குமார் என்ன சொன்னார், வேண்டாம் வேண்டாம் அதெல்லாம் பேசாதீங்க, எடிட்டிங்கில் வெட்டிடுவேன்னார். எடிட்டிங்கில் வெட்ட மாட்டேன், நீங்கள் பேசுங்கன்னு சொல்லி அவர் பேச வச்சு அது சென்சாரில் வெட்டி விட்டாங்க. ரெண்டு நல்ல கேரக்டர், ரெண்டு நல்ல டைலாக்கு, அருமையான டைலாக்கு, ரெண்டு டைலாக்கு. அது வேண்டாம், இங்கே சொல்கிறது அவ்வளோ நல்லா இருக்காது. அந்த மாதிரி ஒரு நல்ல கேரக்டர். இதில் என்ன ஒரு பெரிய விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க, மனோஜ்குமார் அண்ணா சொன்ன மாதிரி வந்து சிறுமலையில் வந்து எங்கள் ஷூட்டிங் குரூப் மட்டும் இல்லாமல் அந்த ஊரே வந்து ஒரு ரிலேஷன் மாதிரி நல்ல ஒரு அருமையான ஒரு கிளைமேட்டு, நல்லா வந்து ஒரு ஷூட்டிங்கில் வந்து அருமையான சீன்ஸு, கொஞ்சம் கூட அலுப்பு தெரியாத அளவிற்கு ஒரு அற்புதமான ஒரு ஷூட்டிங் விஷயம் ரொம்ப நல்லா இருந்தது. இது எல்லாத்தையும் விட பெரிய சந்தோஷம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்க, இந்த படத்தில் நான் ஃபாதராக நடிச்சுட்டு வந்தேன். அக்டோபர் முப்பத்தொன்று அன்னைக்கு கிராண்ட் ஃபாதர் ஆகிட்டேன். என்னுடைய மகளுக்கு ஒரு மகள் பிறந்து என்னை தாத்தாவாக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இந்த படம் தாத்தாவாயிட்டேங்கிறதுக்கு இவ்வளோ கைத்தட்டலாம். ஆமாம் ஆமாம், நிச்சயமா தாத்தாவானதுலேயே மகிழ்ச்சி தான் நிச்சயமா. ம் அவ்வளோ ஒரு சந்தோஷம் நிச்சயமாக இந்த படத்தில். அதுலேயும் இல்லாமல் இந்த ஃபங்க்ஷனுக்கு தம்பி சாட்டை அவர்களும் தம்பி சுகா அவர்களும் என்னுடைய பங்காளி செந்தமிழர் சீமான் அவர்களும் வந்திருப்பது மிகப்பெரிய மகிழ்ச்சி. இந்த படத்திற்கு மிகப்பெரிய ஒரு ஒரு சப்போர்ட்டும் ஆசீர்வாதமும் உங்களிடமிருந்து கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக்கணும் அப்படின்னு எல்லாம் வல்ல இறைவனையும் தமிழ் ரசிக பெருமக்களையும் உங்களையும் நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இந்த படத்தில் வந்து paramasivan fathima அப்படின்றது டைட்டில் வந்து இரு மதங்கள் அப்படிங்கிறது இல்லாமல் தமிழர் நாம் தமிழர் அப்படின்னு சொல்லாமல் சொல்லியிருக்கிறார் இயக்குனர் அவர்கள். நிச்சயமாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தம்பி, யாருக்கு மேடை தெரியும்ல, அது அவர் குரல் மட்டும்தான் கேட்கணும். ஓகே. மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், இணையதள நண்பர்கள், P R O Nikhil Murugan, manager Murugesan. முருகேசா, நீ என் மகனானி எங்க இருக்கிறாய்? அனைவருக்கும் வணக்கம். மேடையில் பேசி கைத்தட்டல் வாங்கும் அளவிற்கு நான் செந்தமிழன் சீமான் இல்லை. தயவு செய்து நீங்களே ஒரு தடவை கை தட்டிருங்கப்பா. இந்த கைத்தட்டல்கள் அனைத்தும் paramasivan fathima அந்த குழுவிற்கு தான் போய் சேரும். செந்தமிழன் சீமான் சார், அண்ணா வணக்கம். பரமசிவன் கழுத்தில் இருக்கும் பாம்பு கேட்டது சீமான் சௌக்கியமா? இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே இசக்கி சொன்னது. அதில் இல்ல, இதில் அர்த்தம் உள்ளது. இயக்குனர் திரு இசக்கி கார்வண்ணன் அவர்கள், அவர்களிடம் நான் கேட்டேன், சார் நம்ம படத்திற்கு இசை வெளியீட்டு விழாவுக்கு யார் சிறப்பு விருந்தினராக வர்றது அப்படின்னு. அப்போ இயக்குனர் சொன்னாங்க, இரண்டு சிறப்பு விருந்தினர் வராங்க, ஒன்று சீமான், இன்னொன்று கூல் சுரேஷ் அப்படின்னு சொன்னாங்க. அந்த இடத்துல ஒரு திருத்தம். என்ன திருத்தம்னா, சிறப்பு விருந்தினர் என்றால் அது சீமான், சிரிப்பு விருந்தினர் என்றால் அது கூல் சுரேஷ். அதற்கு ஒரு காரணம் இருக்கு.
முன்னாடி நாலு பேர் அமுச்சுட வெளியே சத்தமா வர.
என்ன காரணம்னா, சீமான் என்றால் எழுச்சி, கூல் சுரேஷ் என்றால் குளிர்ச்சி, நாம் தமிழருக்கு உண்டு வளர்ச்சி.
அது மட்டும் இல்லை, நான் எதுக்கு சீமான் அண்ணனை வந்து இந்த இடத்துல ஏதோ ஜால்ரா போட்டு ஏதோ பெருமையாக பேசுகிறார் போல அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். கமெண்ட்ல சில பேர் கூட அந்த மாதிரி கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். இந்த paramasivan fathima அந்த படத்திற்கு உண்மையிலேயே தகுதியான ஒரு மனிதர் என்றால் அது செந்தமிழன் சீமான் அண்ணன் மட்டும்தான். தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள யாரை எடுத்துட்டாலுமே சரி, இந்த paramasivan fathima படத்திற்கு இசை வெளியீட்டு விழாவிற்கு வரக்கூடிய தகுதியான ஒரே மனிதர் அது செந்தமிழன் அண்ணன் சீமான் அவர்கள் தான். காரணம், பாத்திமா பரமசிவன், பரமசிவன் பாத்திமா, பரமசிவன் ஆண், பாத்திமா பெண். தமிழகத்தில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலுமே புரிஞ்சிருக்கும் நினைக்க தட்டுங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலுமே சரிசமமாக ஆண் நூத்தி பதினேழு, பெண் நூத்தி பதினேழு கொடுத்தாங்களா? இப்ப சொல்லுங்க, paramasivan fathima அந்த படத்திற்கு இசை வெளியீட்டு விழாவிற்கு ஒரே தகுதியான மனிதர் என்றால் அது செந்தமிழன் அண்ணன் சீமான் அவர்கள் தான்.
பிளாஸ்டிக் தட்டு.
அதே மாதிரி இந்த படத்துல இசக்கி கார்வண்ணன் அவர்கள், இயக்குனர் அவர்கள் நிறைய டைலாக், அது நம்ம பார்க்கும்போதே நம்மளை அறியாமலே கண்டிப்பா நீங்க படம் பார்க்கும்போது தெரியும் பாருங்க, அந்த கூஸ் பம்ப்ஸ்ன்னு சொல்லுவாங்களே அது நடக்கும். காரணம், நானே அதில் சில வசனங்களை பேசியிருக்கேன், அவர் சாருக்கு சொல்லி கொடுத்தது தான். மத பிரச்சனைன்னு சொல்லாதீங்க, ரெண்டு மனிதர்களுக்குள்ள பிரச்சனைன்னு சொல்லுங்க அப்படின்னு ஒரு வசனம் வரும். ஜாதி பிரச்சனைன்னு சொல்லாதீங்க, இது ஜனங்களுக்குள்ள பிரச்சனைன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த படத்துல வசனங்கள் வரும். அப்படி இன்று மக்களுடைய மனநிலையை புரிந்து கொண்டு அந்த படத்தை இயக்கி வசனமும் எழுதி தயாரித்து இருக்கிறாரு இயக்குனர் இசக்கி கார்வண்ணன் அவர்கள். அவருக்கு என் மனமார்ந்த நன்றி. அதே மாதிரி ஒரு வார்த்தையும் சொன்னாங்க, தலைவா இந்த படத்துல நீங்க வந்து செகண்ட் ஹீரோ அப்படின்னு. அது உண்மையா பொய்யான்னு தெரியல, அப்படி சொன்னாதான் இவன் வந்து ப்ரொமோஷன் எதுவும் பண்ணுவான் அப்படின்றதுக்காக சொன்னாங்களான்னு தெரியல. இருந்தாலும் சார், இந்த படத்துல நான் நடிச்சிருக்கேன், கண்டிப்பாக என் உடல் பொருள் ஆவி அனைத்தும் இந்த பரமசிவன் பாத்திமாக்கு கண்டிப்பாக அர்ப்பணிச்சது தான் போவேன். அதே மாதிரி படத்தின் ஒளிப்பதிவாளர் சுகுமார் சார் இந்த படத்துல ஒளிப்பதிவை மட்டும் கவனிக்காம நல்ல அற்புதமான நடிப்பையும் கொடுத்திருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அடுத்த பிரகாஷ்ராஜ் அவர்களாக வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. எங்க அவரு? வாங்க. எதுக்காக இது சொல்றேன்னா, ஷூட்டிங் ஸ்பாட்ல சொன்னாரு, அலிவா அடுத்து நான் ஒர்க் பண்ற படத்துல எல்லாத்துலயும் நீங்க இருப்பீங்க, எல்லாத்துலயும் இருப்பீங்கன்னாரு. மூணு படம் ஒர்க் பண்ணிட்டாரு, இது வரைக்கும் கூப்பிட காணோம்.
இல்லை, இந்த மாதிரி இடத்துல சொல்ல சொன்னாதான், ஃபோன் பண்ணி சொன்னால் அது சரியாக இருக்காது இல்லையா? அதே மாதிரி படத்தின் கதாநாயகன் கமல் அவர்கள், இல்லை விமல் அவர்கள், இல்லை அந்த அந்த கமல் விமலுக்கு ஒரு ஒரு காரணம் இருக்குது. விமல் அவர்கள், அவரை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. அதுக்கு என்ன காரணம்னா, ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருக்கார். எனக்கு தெரிஞ்சு விஜய் சார் அப்படி இருப்பார். அதே மாதிரி விமல் அவர்களும் தான் உண்டு தன் வேலை உண்டு அப்படின்னு இருக்கார். கூப்பிட்டாக்கா ஷாட்டுக்கு வராரு, இல்லைன்னா போய் பேசாமல் உட்காந்துறாரு. அப்படி ஒரு அற்புதமான மாதிரி நான் ஃபஸ்ட்டு அவர் கூட தான் அந்த படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ வாழ்த்துக்கள் விமல் சார், வாழ்த்துக்கள். தம்பி, உன் பேர் நம்ம விஆரா? விஆர். அந்த தம்பி வந்து என் பக்கத்தில் உட்காந்துருக்கும் போது நான் எழுதிட்டு இருந்தேன், நான் என்னையும் கொஞ்சம் நல்லா பில்டப்பாக சொல்லுங்கண்ணா அப்படின்னா. ஆனால் அவன் பேசும்போது அது சொல்லியிருக்கணும்ல, அது சொல்ல காணாம். இருந்தாலும் பரவாயில்ல, அந்த தம்பி விஆர் இந்த படத்தில் நல்லா நடிச்சிருக்கான். அந்த பொண்ணு கூடயே சுற்றின்னு இருப்பான். அவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் மிகப்பெரிய நன்றி இயக்குநர்களுக்கும் இசையமைப்பாளர் இசையமைப்பாளர் உங்கள் பேர் என்ன சார்? தீபன். தீபன் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. ஏன்னாக்க நான் ஆடுற மாதிரி ஒரு பாட்டு போட்டு கொடுத்துருக்கீங்க, மிக்க நன்றி. ஏன்னா என்னையும் இந்த மாதிரி ஆட முடியும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு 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 பேர் ஒன்று கொடுத்து, அந்த பேர் வந்திருக்காங்களா? ஆ, அதெல்லாம் வரவேணான்னு இருப்பீங்களா? கூல் சுரேஷ் வளர்ச்சி பிடிக்காதாப்பா. ஆ, என்ன பாலா? ஆமாம் ஆமாம், சிவ சிவாய. அப்புறம் இந்த படம் வந்து ஜூன் அஞ்சாம் தேதி தான் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லி இயக்குனர் அவர்கள் என்கிட்ட சொன்னாங்க. உடனே எனக்கு வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகி போச்சு. ஏன்னா அன்னைக்கு தான் தக் லைஃப் படம் ரிலீஸ் ஆகுது. அப்போ நான் வந்து சார்கிட்ட கேட்டேன், சார் அன்னைக்கு தான் தக் லைஃப் படம் வருது, அப்போ கமலுக்கும் விமலுக்கும் போட்டியா அப்படின்னு கேட்டேன். ஐயோ அப்படிலாம் இல்லை சார் அப்படின்னாரு. அப்போது சிம்புவுக்கும் கூல் சுரேஷுக்கும் போட்டியா அப்படின்னா, ஐயோ அப்படிலாம் இல்லை சார் அப்படின்னாரு. நான் வந்து இயக்குனர் அவர்களிடம் ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள் ஒன்று வைத்தேன். என்னன்னாக்க, அன்னைக்கு என் தலைவன் எஸ்டிஆர் அவர்கள் நடித்த படம் வருது, அதனால நீங்கள் ஒரு நாள் தள்ளி ஜூன் ஆறாம் தேதி வைங்க அப்படின்னு சொன்னால் அந்த வேண்டுகோளை ஏற்றுட்டார். ஏன்னா இதுதான் என் தலைவன் எஸ்டிஆருக்கு நான் செய்யும் கைமாறு. இது வந்து பெரிய போட்டி எதுவும் இல்லை, இருந்தாலும் என் தலைவனை நான் இப்படி தான் பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் சொல்கிறேன். என்றைக்குமே வெந்து தணிந்தது காடு, வெந்து தணிந்தது காடு, சீமானனுக்கு வணக்கத்தை போடு. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், கமல் சார், நீங்கள் வந்து உலக நாயகனாக இருந்து விண்வெளி நாயகனாக மேல ஒரு படி போயிட்டீங்க. அந்த உலக நாயகன் அந்த பட்டம் வந்து இப்ப வெற்றிடமா இருக்கு. என் தலைவன் எஸ்டிஆர் அவர்களுக்கு அந்த உலக நாயகன் பட்டத்தை நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்று முதல் உலக நாயகன் என்றால் அது சிலம்பரசன், விண்வெளி நாயகன் என்றால் அது kamalhaasan. விண்வெளி நாயகன் என்றால் அது kamalhaasan, உலக நாயகன் என்றால் அது சிலம்பரசன். என்னவோ சொன்னீங்கப்பா, கேட்கலவா?
டப்புனு உண்மையை பேசிவிட்டாரு.
paramasivan fathima வருகின்ற ஜூன் ஆறு, கொஞ்சம் பாத்துமா. நன்றி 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 நன்றி.
பாம்பு கொஞ்சம் கீழே வேணா.
ஓகே ஓகே ஓகே, சும்மா அடுத்து ஆரம்பிச்சிடலாமா?
பாம்பு பட்டெடுக்குமாண்ணா?
ஓ இல்லை இல்லை, நான் இந்த இடத்துல ஒரு ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்போ நிறைய பேர் நினைக்கலாம் என்னவோ இப்படி போட்டு நான் அப்படி வந்து நிற்கிறானடா அப்படின்னு. அதை பற்றிலாம் நான் எதுவும் கவலைப்படலைங்க. இதே இதே நான் ஒரு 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 படத்தில் போட்டு நான் ஆடி இருந்தால் என்ன ரசிப்பீங்க? சினிமாவில் காதலிச்சா ரசிக்குதப்பா உள்ளம், நிஜ வாழ்க்கையில் காதலிச்சா பறிக்குதப்பா பள்ளமா? சொல்லுங்க. ம் இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு இப்பவும் சொல்கிறேங்க, இப்பவும் சொல்கிறேன், வேணாம் அது சொன்னா. ஏன்னா கூல் சுரேஷ் இருக்கிற இடம் எப்பவுமே எப்பவுமே ஒரு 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 கலகலப்போட தான் இருக்கணும். நிறைய பேர் கமெண்ட் அது இது சொல்லுவீங்க. செந்தமிழர் அண்ணன் சீமான் அவர்கள் இருக்காங்க, அவர் சொன்ன வார்த்தையை தான் இப்ப நான் சொல்றேன். வேர்க்காமல் விளையாட முடியாது, விமர்சனம் இல்லாமல் வளர முடியாது. அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னதுதான். நான் அதை இன்ன வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன், சரிங்களா? நிறைய பேர் நினைக்கலாம், என்னப்பா இவர் வந்து ஏதோ கோமாளி வேஷம் போட்டுட்டு இருக்காரு அப்படின்னு. நான் கோமாளி இல்லைங்க, இன்ன வரைக்கும் ஏமாளி. என்னை எத்தனை இயக்குநர்கள் ஏமாத்திருக்காங்க தெரியுமா? எத்தனை தயாரிப்பாளர்கள் என்னை ஏமாத்திருக்காங்க தெரியுமா? ஒரு ஒரு படத்துக்கும் கதாநாயகன் கதாநாயகி அவங்க இவங்க எல்லாரையும் நடிக்க வச்சு அதை பண்ணி இதை பண்ணிட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு என்கிட்ட சொல்லுவாங்க, சார் நான் தெரியாம அவரை புக் பண்ணிட்டேன், தெரியாம இவங்களை புக் பண்ணிட்டேன் அப்படின்னு சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. அப்போ என்கிட்ட சொல்லுவாங்க, சார் நீங்க தான் வந்து கொஞ்சம் ஏதாவது இது பண்ணுங்க, நான் உங்களை அடுத்த படத்துல அதை பண்றேன் இதை பண்றேன்னு. இப்பவும் சொல்றேன், நான் கோமாளி இல்லைங்க, ஏமாளி.
நன்றி. அடுத்ததாக இந்த படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கக்கூடிய திரு மகேந்திரன் சார் எங்களுக்காக மேடைக்கு வரணும்.
வாங்க ப்ளீஸ்.
அனைவருக்கும் வணக்கம். ஆம், இந்த ப ஃபாத்திமா, paramasivan fathima இந்த படத்தில் ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஆம், இந்த பட இந்த படத்தில் எனக்கு ஒரு வாய்ப்பு வந்து அண்ணன் எஸ்ஐகே கார்வண்ணன் கொடுத்தாங்க. எப்படின்னா, அவங்க என் என்கிட்ட ஒரு நாள் வந்து ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு, நான் எஸ்ஐகே கார்வண்ணன் பேசுகிறேன், இதில் ஒரு முக்கியமான கேரக்டர் இருக்குது, நீங்கள் பண்ணுறீங்களா அப்படின்னாங்க. பேரை கேட்டோடனே நான் பண்ணுறேன்னு. ஏன்னா நான் ஒரு நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன், நாற்பது நாற்பது தமிழில் ஒரு நாற்பது படங்கள் பண்ணியிருக்கேன். எனக்கான அங்கீகாரம் வந்து பெருசாக எனக்கு கிடைக்கல. ஸோ ஆனால் முதல் முதலாக என்னை வந்து கதாநாயகனாக நினைத்தது வந்து எங்கள் அண்ணன் இசக்கி கார்வண்ணன் அவர்கள் தான். பட் அது நடக்காமல் போயிடுச்சு. அது சில சூழ்நிலையாக வந்து வேறு விதமாக போயிடுச்சு. பட் ஆனால் வந்து என்ன ஒரு கதா கதையின் நாயகனாக நினச்சி நினச்சது அவங்க தான். அதே வந்து எனக்கு ஒரு ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு தைரியமும் கொடுத்தது. அதனாலே வந்து நான் அண்ணன் சொன்னோடனே நான் வரேன் அப்படின்னேன். அதுக்கப்புறம் வந்து செந்தமிழ் அண்ணன் சீமான் அவர்கள், அவர் வந்து எப்படின்னா, தமிழை வந்து நான் ரொம்ப நேசிக்கிறேன், இவரை நான் சுவாசிக்கிறேன், இவரை நான் இவர் அண்ணன் வந்து சொல்கிற ஒவ்வொரு ஒவ்வொரு வார்த்தையிலுமே அந்த அண்ணன்ட்ட வந்து அதிகமாக பேசுறது இல்லை. ஏன்னா நான் தமிழுக்கு எவ்வளோ எவ்வளோ மரியாதை வச்சிருக்கணும் அதே அதே அளவுக்கு மரியாதை வந்து அண்ணன் மேலே வச்சுருக்கேன். அதனால் நான் தூரத்துலேருந்தே ரசிப்பேன். அண்ணன் பேசுகிற விதங்கள், தமிழுக்காக குரல் கொடுக்கறது, தமிழுக்கான நான் ஒரு மனம், மனித இனத்துக்காக குரல் கொடுப்பாங்க அண்ணன். அது வந்து எனக்கு ரொம்ப வந்து அண்ணெல்லாம் வரக்கூடாதா அப்படிலாம் நினச்சிட்டு இருக்கேன். கண்டிப்பாக அது நடக்கும். ஏன்னா நம்ம எண்ணங்கள் தான் ஒரு நாள் வந்து அது பிரதிபலிக்கும், அது கண்டிப்பாக வரும். இந்த படத்தில் வந்து சினிமாட்டோகிராஃபர் கேமராமேன் சுகுமார் அண்ணன் இதில் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க எப்பொழுதுமே. என்னென்னா என்கரேஜ்மெண்ட் தான். இப்போ நார்மலாக வந்து ஒரு படம் பண்ணுறப்ப வந்து அந்த யூனிட்டே வந்து வந்து என்னை வந்து மகி நீங்கள்லாம் வரணும் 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 வரணும்னு சொல்கிறாங்க. என்னோட எஃபர்ட் ஃபுல்லும் போட்டுக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு அருமையாக வந்திருக்கு. இந்த படம் மாபெரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
உணர்ச்சி என்பது இந்த மொழிக்கானது, இந்த இனத்துக்கானது, இந்த சமூகத்துக்கானது. அவர் என்ன அவர் ஊர்ல பார்த்தாரோ, என்ன அவர் அவர் ஊர்ல நடக்குதோ அதை வந்து உண்மைக்கு ரொம்ப நெருக்கமா இந்த படத்தை எடுத்து முடிச்சிருக்காரு. இந்த படத்தினுடைய ட்ரெய்லரை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வெளியிடும் போது நிறைய பேர் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. படத்தினுடைய ட்ரெய்லர்ல வந்து ஒரு சமூகத்துக்கு, குறிப்பிட்ட மதத்துக்கு எதிரானது மாதிரி இருக்கு, இது வந்து மதம் மாற்றத்துக்கு எதிரான படம் மாதிரி இருக்கு, அதனால ஒரு கிறிஸ்தவர்கள் வந்து இந்த படத்தை எதிர்ப்பாங்க, அப்புறம் அதே போல வந்து இஸ்லாமியர்கள் இந்த படத்தை எதிர்ப்பாங்க, படத்துல வந்து இஸ்லாமிய தொப்பி வச்சுட்டு ஒரு கோவில்ல ஆடுற மாதிரியான காட்சிகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய விமர்சனங்கள் எழுந்தது. அப்ப அண்ணன் கூட என்கிட்ட கேட்டாங்க, படம் பாத்தியாடா, படம் எப்படிடா எடுத்திருக்கான் அப்படின்னாரு. அன்றைக்கு வந்து அண்ணா தரையில் பேசியதை தம்பிகள் திரையில் எடுத்தார்கள். இன்றைக்கு அண்ணன் தரையில் பேசியதை தம்பி திரையில் எடுத்திருக்கார்.
அவ்வளவுதான். நான் அண்ணன் சீமான் அவர்கள் பேசுகிற அரசியல் பல்வேறு படங்கள்ல மறைமுகமா எடுக்கப்படும். அண்ணன் சீமான் அவர்களுக்கு கிரெடிட் கூட கொடுக்க மாட்டாங்க. வசனங்கள் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் மேடையில பேசுற வசனமா இருக்கும், அதை பேசி அவங்க கைத்தட்டி வாங்கிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அதை மறந்து போயிடுவாங்க, கடந்து போவாங்க. ஆனா அண்ணன் அவர்கள் பேசுகிற அரசியலை ஒரு திரைமொழியாக மாற்றி அதற்குள்ள எங்க நீ போனாலும் உன்னுடைய வேரை மறக்க கூடாது அப்படிங்கிறத அந்த படம் சொல்ல வருகிற செய்தி. வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையில் தெய்வத்தில் வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாரு. நம்ம அண்ணன் சீமான் சொல்லுவாங்க, நேத்து வரைக்கும் பெரிய பாடா, செத்து போயிட்டா மாலை போட்டு கும்பிடுறோம், சாமியா மாறிடாரு. அதே போல எப்படி புறக்கணிக்கப்படுது அப்படிங்கிறத படத்துல வந்து காட்சிப்படுத்த தமிழ் குடிமகன். இன்னைக்கு ஓடிடி தளத்துல அந்த படம் வந்து மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. அண்ணன் சீமான் அவர்கள் சமீபத்துல ஒரு பெரிய அரசியலை உடைச்சி எறிஞ்சார். கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலமாக தமிழ் சமூகத்துல பெரிய பலூன் போல ஊதிய பெரிதாக்கப்பட்ட பிம்பத்தை உடைச்சி எறிஞ்சாரு. அண்ணன் சீமான் அவர்கள் உடைச்செறிஞ்ச பிம்பத்தை தமிழ் குடிமகன் படத்துல அண்ணன் இசக்கி கார்வண்ணன் உடைச்செறிஞ்சார். ஒரே வேவ்லெங்த். என்ன, ஹரிராமகிருஷ்ணன் அப்படிங்கிற பேரை மாற்றி கார்வண்ணன்னு பேர் வச்சது அண்ணன் சீமான் தான். அவர் அண்ணன் சீமானுடைய தம்பி, எங்களுடைய அண்ணன்கள் அவரும் ஒருத்தர். அதனால அந்த இந்த படைப்பு சோரம் போகாது. அது தம்பியின் படைப்பு, தம்பிகளின் தம்பியுடைய படைப்பு. அதனால இந்த படைப்பு சோரம் போகாது. இந்த படத்துல ஆகச்சிறந்த இசையை வந்து தீபன் சக்கரவர்த்தி கொடுத்திருக்காங்க. இறுதி பாடல் நம்ம பார்த்தோம். நம்ம படம் முழுக்க பார்க்கும்போது ரொம்ப ஒரு உணர்ச்சி வசப்பட்ட பாடல், ஒரு ருத்ர தாண்டவம்னு சொல்லுவாங்க, சிவதாண்டவம். அதை கண்ணு முன்னாடி பார்த்த மாதிரி இருந்துச்சு. எல்லா பாடலுமே சிறப்பா வந்திருக்கு. விமல் அவர்களும் சரி, ஒரு மிகச்சிறப்பான ஒரு நடிப்பை கொடுத்திருக்காங்க. அவங்க தமிழ் சமூகத்துல ஒரு புறக்கணிக்க முடியாத நடிகராக இந்த படத்தின் மூலமாக சத்தியமா வருவாரு.